அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நிகழ்ச்சி தொகுப்புரை செய்கிறவங்க தான் எல்லாரையும் வரவேற்பாங்க. நிகழ்ச்சி தொகுப்புரைக்கே வரவேற்ற அண்ணன் அவர்களுக்கு முதல்லையே நன்றி சொல்லி தொடங்குறேன். இலக்கியம் எப்போதுமே கெளிமதம் செய்யாது. ஆனால் இந்த இலக்கிய உலகத்திற்கு இப்படி ஒரு நாவலை வழங்கி இருக்கக்கூடிய செல்வக்குமார் பேச்சிமுத்து அவர்களுக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த நூல் வெளியீட்டில் முதல் முதலாக பேசுவதற்கு யாரை, அந்த இன்னும் சொல்ல போனால் திறனாய்வுன்னு கூட சொல்லலாம், அப்படி பேசுவதற்கு யாரை அப்படின்னு தேடும்போது இந்த வட்டாரத்தை சார்ந்திருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றிலும் அவர்களுடைய கவிதைகள் ஒவ்வொன்றிலும் அந்த வட்டார வழக்கின் மூலமாக இந்த தமிழ் சமூகத்திற்கும் நவீன கவிதைக்கும் புது புத்துயிர் பாய்ச்சி புத்தொளி வீசி வெகு விரைவில் தன்னுடைய முதல் கவிதை நூலை வெளியிட இருக்கக்கூடிய வட்டார வழக்கினுடைய நாயகியாக திகழக்கூடிய இந்துமதி அவர்களை முதலாவதாக பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்குமே வணக்கம். ஃபர்ஸ்ட்டு இதான் நான் ஒரு இலக்கிய மேடையா இதான் என்னோட ஃபர்ஸ்ட் மேடைன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பேச்சு போட்டி, நம்ம கவிதை போட்டின்னு பேசிட்டு மொத மொத அண்ணனுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரேன். அண்ணன் வந்து ஒரு book fair ல, அதே மாதிரி எனக்கும் book fair ல தான் தெரியும். நெல்லை புக் தென்காசி book fair ல நம்ம தான் அப்படி கிறுக்கு மாதிரி எழுதிட்டு இருக்கோம், சுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது, சரி நம்ம அண்ணனும் அப்படிதான் சுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். ஸோ அப்படிதான் எனக்கு இந்த நாவல் எப்படியா இருந்துச்சுன்னா ஒரு பெரிய ரிலீஃப்னு சொல்லுவேன். எங்க ஊர்ல இருந்து பெருசா இப்போ நான் இப்படி எழுதியிருக்கேன் அப்படி எழுதியிருக்கேன்னு எங்க ஊர்ல போய் காட்டும் போது என்னத்தை எழுதி எந்த தூரத்துக்கு போடு போய் படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படியா ஒரு வட்டாரத்தை வந்து கையில் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, எங்க மொழி நாங்க தான் பேசணும், வேற யாரும் பேச முடியாது, வெளில இருந்து நீ பார்க்க தான் முடியும். ஸோ நான் அங்கிருந்து பேசும்போது மட்டும்தான் என் வலியவோ என்னோட பெரிய பெரிய நீங்க சாதாரண நினைக்கிற எல்லாத்தையும் நான் சொல்ல முடியும். இங்க வந்து என்னன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் பண்பாட்டை எழுதுற, ஏன் மரபு எழுதுற, ஏன் சாதி எழுதுற? சாதிக்குள்ள போய் என்ன இருக்குன்னு பார்த்தாதான் அது எப்படியா இருக்குன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியும். நீ வெளியில இருந்து சாதியா பார்த்தனா வெறும் சாதி, நான் சாதி அதுக்காக சாதி ஆதரிக்கிறேன்னு இல்லை. ஸோ அதுக்குள்ள என்ன சிக்கல் இருக்கு, அதுக்குள்ள என்ன சமூக சிக்கல் இருக்கு, அதுக்குள்ள பெண்கள் இன்னும் எவ்வளவு ஒடுக்கப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த கட்டமைப்பு இன்னும் எவ்வளோ பெண்களை இன்னும் அடிமையாக்கிட்டு இருக்கு, அதுல இருந்து வெளியே வர என்னென்ன போராடிட்டு இருக்காங்கிறது வந்து உள்ள இருக்கிறவங்க, அதுல இருந்து வெளியில பாக்குறவங்களுக்குலாம் சும்மா அதுக்காக நம்ம வந்து அதை ஆதரிக்கிறோம்னு இல்லை, அதுக்குள்ள இருந்து எழுதுனா மட்டும்தான் அதை சரியா ஹேண்டில் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். ஆனா ஓரளவுக்கு அதை ஓரளவுக்கு சரி பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனக்கு வந்து இந்த புக்கில் போறதுக்கு வந்து நான் பேசுறது ஓகே, ஒன்றும் பிரச்சனை.
ஸோ நான் இந்த புக்குக்குள்ளே போகிறதுக்கு வந்து எனக்கு பெரிய ஒன்றும் தோணலை. ஏன்னா எங்கள் ஊர் மொழி எல்லாமே எனக்கு என் அண்ணன்ட்ட எதுவுமே கேட்கல, கிளி எல்லாமே எனக்கு புரிஞ்சுச்சு. அப்போது நான் படிச்சுட்டு ஒரு நைட்டில் தான் உட்காந்து படிச்சுட்டேன். சரி நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நிறைய கேள்வி கேட்டேன். என்னென்ன இப்படி எழுதிருக்கியே, அப்படி எழுதிருக்கிய, இது ஏன் இப்படி இது பண்ணுதிய, ஏன்னா எனக்கு தோணும்ல, கேட்கும்போது தான் எனக்கு அது தெரியும். சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்ன இதில் சொலவடை இல்லை, ஒப்பாரி இருக்குது, வேற எல்லாமே இருக்குது, எங்கள் ஊரில் பேசுகிற எல்லாமே இருக்குது. ஆனால் சொலவடை இல்லை. எங்கள் ஊரில் சொலவடையே சொலவடைன்னு சொல்ல மாட்டாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா சொல்மானம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சொல்மானங்கிற சொல்லே எவ்வளோ ரொம்ப முக்கியம், அது எவ்வளோ முக்கியம், அதெல்லாம் இவங்க வந்து ஒரு சாதாரண தமிழில் வந்து அதை வந்து காமிக்க முடியாது. இப்போ அதே போல தான் என்னன்னா இந்த இந்த ஒரு ஒரு சொல் என்னவா உருவாகுது, ஒரு சொல் எல்லாத்தையுமே இப்போ ஒரு சொல்லு தான் ஒரு பழமொழி ஆகுது, ஒரு சொல்லு தான் ஒரு கதையாகுது, ஒரு சொல்லு தான் ஒரு பாடலாகுது, ஒரு சொல்லு தான் ஒரு கதை பாடலாகுது, ஒரு சொல்லு தான் எல்லாமும் ஆகுது. ஸோ அந்த சொல் அதே போல தான் இந்த புக்கில் அந்த முருகன் கேரக்டரு, அந்த ராக்கம்மா கேரக்டர் தான் ஒரு சொல் சொல்கிறான், அதுதான் அவளை வந்து இவ்வளோ அளவுக்கு இதுக்கு ஒரு இப்போ பொதுவாகவே கிராமத்தில் உள்ளவங்க வந்து ஒரு ஆணை சார்ந்திருப்பாங்க, சமூகத்தை சார்ந்திருப்பாங்க, அவங்க வந்து எந்த பிடிப்புமே இல்லாமல் இருக்கு. அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு பெண்களும் அவங்க அந்த அம்மாவை பார்த்தா தெரியும், அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களோ அந்த ஒரு வைராக்கியம் வந்து எல்லா பெண்கள்கிட்டையுமே இருக்கும். ஸோ அந்த ஒரு பெண்ணாக தான் நான் அந்த ராக்கம்மாவை பார்க்குறேன். அவகிட்ட எவ்வளோ அடிபட்டாலும் ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்கும். இல்லை எனக்கு லைஃப் இருக்குது, நான் இன்னும் தேடணும், நான் வாழணும், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என்ன அடியா, என்ன ரேப் பண்ணுறியா பண்ணு, நான் வாழுவேன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது வேணும். ஏன்னா நாங்கள் இங்கே என்னன்னா ஒரு ஒரு ரேப்போ ஒரு சாதாரண ஒரு காதலோ ஒரு ஏமாற்றங்கிறது வந்து ஒரு பெண்ணை அதோட முடக்கிடுது, அடுத்து அவளை மூவ் ஆக விட மாட்டுது. அது வந்து ஒரு படிப்பாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து அதையும் தாண்டி இல்லை நம்மளை மாதிரி ஒரு அக்கா பேருக்கா நம்மளும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இது வந்து தோணுச்சு. அப்புறம் இந்த புக்கோட ஒரு ஸ்பெஷாலிட்டியை நான் என்ன பார்க்குறேன்னா கெட்ட வார்த்தை தான். எனக்கு ஜாலியாக இருந்துச்சு. நான் அண்ணன்ட்டு சொன்னேன், ஏன்னா எனக்கு ஏன்னா எல்லாம் கிளவி எழுத்து பேசி தான் பார்த்துருக்கோமா, இப்போ என்ன பேசினாலும் எங்கள் அம்மா ஏன் என்ன பேசுத சும்மா கெட அப்படிங்கிற. ஸோ அந்த கெட்ட வார்த்தை பேசும்போது மட்டும்தான் எனக்கு வந்து அது வந்து ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. சரி அது நல்லா இருந்துச்சு, ஈஸியாக எல்லாமே புரிஞ்சுச்சு. அப்போ எங்கள் பாட்டிட்டு சொன்னேன், என் பாட்டி உன்ன மாதிரியே இருந்தானே கதை சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிட்டு சொன்னேன். ஸோ அப்போது என்னன்னா அந்த கெட்ட வார்த்தைகளும் நம்ம என்னன்னா கெட்ட வார்த்தை பேசினா கெட்டவன், இங்கே ஒரு சமூக கட்டமைப்புலாம் உருவாக்குறீங்களா, இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும். ஸோ அதுக்குள்ளே இருக்கிற ஒரு உளவியல் சிக்கல் இருக்குல்ல, இப்போ இந்த ராக்கம்மாள் கேரக்டர் இருக்குல்ல, அவளுக்கு வந்து அந்த கெட்ட வார்த்தை பேசினாதான் அவளோட மனச்சிக்கல் ரிலீஃப் ஆகும். ஸோ வெளியிலேருந்து நீங்கள் பார்க்குற கெட்ட வார்த்தைனா போய் இந்த கேவலம் அதெல்லாம் இருக்குல்ல, அவளுக்கு ஒரு மனச்சிக்கல். இப்போ வெளியில நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு யார்கிட்டயும் டாக்டர்கிட்ட போகலாம், எல்லாமே பண்ணலாம். இப்போ எங்களை மாதிரி நாங்கள் யார்கிட்ட போவோம்? நாங்கள் சாமி ஆடுவோம், ஒப்பாரி பாடுவோம், கெட்ட வார்த்தை பேசுவோம். ஸோ எங்களுக்கு வந்து அது தேவை. ஸோ நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ காசெல்லாம் கிடையாது. நாங்கள் போய் சாதாரணமாக எங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் ஆடுறோன்னா ஆடுவோம், ஒப்பாரி பாடணும்னா பாடுவோம், கெட்ட வார்த்தை பேசணும்னா பேசுவோம். ஸோ அது ஒரு ரிலீஃப். இதை வந்து நீங்கள் வெளியில இருந்து பார்த்துட்டு அது நொட்டை இது நொட்டைன்னீங்கன்னா அது நொட்டை தான். ஸோ அதனால அதுக்கப்புறம் ஒரு வட்டார ஒரு சொல், ஒரு மொழியையோ ஒரு வாழ்வியலையோ நீங்கள் வந்து எல்லாரும் நீங்கன்னு சொல்றேன்னு சொல்லாது, என்னையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா நானும் அப்படி நினச்சிருக்கேன். மொதல் ஊரை விட்டு போகணும், நம்மளை ஏன் இப்படி இருக்கோம், நம்ம மட்டும்தான் நமக்கு மட்டும்தான் எழுத வருது, அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன பண்ணுறது, யார்கிட்ட போய் சொல்லுறது அப்படின்னு ஒரு பெரிய இது இருக்குல்ல, ஒரு போராட்டம் இருக்குல்ல. ஸோ அந்த போராட்டம் வந்து போராடி போராடி அவர் எழுதியிருக்கிறாரு. இப்போது எனக்குமே நிறைய சிக்கல்லாம் இருந்திருக்கு. ஸோ இதை புக்கு படித்த பிறகு ஏன் நம்ம ஏன் எழுதலை, ஒரு பெண்ணை பற்றி ஒரு ஆணே எழுதும் போது ஒரு பெண் நான் அங்கே இருந்துட்டு ஏன் நான் எழுத துணியலைன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல, அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ஒரு பெரிய ரிலீஃபாக எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய என்ன சொல்றது, நிறைய ஒரு மாதிரி எனக்குள்ள ஒரு பெரிய அமைதி இருந்துச்சு. இவ்வளோ நான் இன்னொன்று கேட்டேன், ஏன் ஒரு பெண் வந்து அவள் அப்படி சொல்கிறாங்கிறதுக்காகவே அவ ஏன் ஒரு ப்ராஸ்டியூட்டாக போகணும், ஏன் அவ ஒரு படிக்க போகல, ஏன் ஒரு வேலைக்கு போகல, ஏன் அந்த தொழிலை எடுக்கிறான்னா, இன்னைக்கு எல்லாமே ஒரு பெண்ணோட உடலை சுற்றி மட்டும்தான் இருக்கு. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஒரு அவள் வந்து டாக்டரே படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஏன் அவன் உடலை கை வைக்கிறாங்க? ஸோ இங்கே கட்டமைப்பு எல்லாமே, சமூக கட்டமைப்பு எல்லாமே ஒரு உடலை சுற்றி இருக்கிறதுனால அவ அந்த உடலே ஒரு பெருசாக இது பண்ணவே இல்லை. நீங்கள் அதில் அந்த கேரக்டர், நீங்கள் அந்த புக்கை படித்தா உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு 3-4 காதல் பண்ணுவான், ஆனால் அந்த காதல்னா ஒன்று தான் அப்படிங்கிறதையே உடைச்சிட்டு இருப்பான். ஸோ எல்லாத்தையுமே உடைக்கிறது இருக்குல்ல அந்த சமூக கட்டமைப்பு அது. ஆனால் அவ ஊரை விட மாட்டான். ஏன் ஊரை விட மாட்டான்னா, நான் எங்கே அவமானப்பட்டனோ, என்ன நீங்கள் அசிங்கப்படுத்துனீங்களோ நான் அங்கே தான் வந்து நிற்பேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் நிற்கிறது உனக்கு பிரச்சனைனா நான் அங்கே தான் நிற்பேன். இப்போ ஒரு அவர் எழுதியிருக்கிறது ஒரு தலித் சமூகங்களுக்குள்ள இருக்கிற ஒரு தலித் சமூகம் வந்து அங்கே இருக்கிற பெண்ணை ஒடுக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல. ஒரு நம்ம நார்மலாக பெண்கள்ங்கிறது வந்து ஒடுக்கப்படுறாங்க எல்லாமே பேசினாலுமே, அந்த தலித் சமூகங்களுக்குள்ள ஒடுக்கப்படும் போது அவ திணறாள், ஒரு ஏக்கம் இருக்குல்ல, அவட்ட பெருசா ஒண்ணுமே கிடையாது. ஒரு சாதாரணமா ஒரு பெண் அவளுக்குள்ள இயல்பா ஒரு லைஃப் வாழணும்னு ஒரு ஆசை இருக்குல்ல, அந்த ஏக்கத்தை ஏன் இந்த ஆணிய சமூகம் வந்து அங்கீகரிக்க மாட்டேங்குது, ஏன் அவளை வாழ விட மாட்டுது? அந்த கேள்விதான் அந்த புக்கோட ஒரு பெரிய இதுவா நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னென்னா அந்த சொப்பனம், ஒரு சொப்பனம். அந்த சொப்பனம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன் நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து சொல்ல விடையே இல்லை, எனக்கு அது உடன்பாடே இல்லை. ஏன்னா ஒரு கிழவி ஒரு 2 வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி 3 சொப்பனம் சொல்லுவாள், சொன்னாதான் அது அந்த பேசுறதே இதாகும். அப்போ அந்த சொப்பனத்தில் வந்து ஏன் இல்லை அப்படின்னு கேட்கும்போது, அந்த சொப்பனம் வந்து எப்படின்னா, அந்த புக்கு படிங்க, நான் சொன்னால் உங்களுக்கு எரிச்சலாக இருக்கும், அதனால அந்த சொப்பனம் படிங்க. அப்போ அந்த சொப்பனத்தை இது பண்ணும்போது எப்படி இருக்குன்னா, பொதுவாகவே நாட்டார் சூழலில் வாழ்கிற எல்லா பெண்களோட, வெறும் பெண்கள் இல்லை, எல்லாரோடையும் சொப்பனம்ங்கிறது வந்து இயற்கை சார்ந்தோ, அங்கே இருக்கிற நாட்டார் பெண்கள், நாட்டார் தெய்வங்கள் சார்ந்தோ, அதுக்கப்புறம் அவங்க வாழ்வியல் சார்ந்த மக்கள் சார்ந்து தான் வரும். இப்போது ஃப்ராய்டு என்ன சொல்லுவார்னா, கனவுங்கிறது ஒரு நிறைவேறாத ஆசை. ஸோ அதோட வெளிப்பாடு தான் சொப்பனம். ஸோ அதை வந்து அவர் வந்து சரியாக பயன்படுத்தியிருப்பார். ஒரு நாட்டார் தெய்வம் வர்ற என் பிள்ளைய வந்து சாமி எடுத்துகிட்டு போகுது அப்படிங்கிறத வந்து ஒரு குறியீடாக சொல்லியிருப்பார். நம்ம வந்து ஊரில் இருக்கிறவங்க அவங்ககிட்ட என்ன இருக்குது, அவங்க லைஃப்பில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப மேம்போக்கா. நீங்கள் இப்போ இந்த நாவலில் வந்து அவர் வந்து ஒரு இயல் தமிழ், சாதாரண தமிழாக நான் கண்டிப்பாக எடுத்துருக்கவே மாட்டேன், துருத்திக்கு போடுங்கன்னு இருக்கேன், அதில் ஒன்றுமே இல்லை. ஸோ ஆனால் ஒரு அங்கிருந்து அந்த சொல்லோட அந்த வலியோட அந்த வார்த்தைகள் தான் இவ்வளோ வலியை வந்து நம்மக்கிட்ட வந்து கடத்த முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்கள் அண்ணன் இப்படி வர்றது அப்படிங்கிறது. ஸோ எங்கள் ஊர்ல இருந்து கெளிமதம் வந்து எல்லாருக்கிட்டையும் போய் சேரும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், இதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த மொழியிலேயே அவங்க வழக்கிலேயே சொல்லணும்னா தங்கச்சி பேசுனதுக்கு அப்புறம் எனக்கு விக்னாப்புலையும் இல்லை வேறச்சாப்புலையும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும். ரொம்ப சிறப்பா வந்து ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ளார நான் ஏன் எழுதலை, நான் ஏன் எழுதலைன்னு அந்த புத்தகத்தை பத்தி அவ்வளோ எழுதி குறிப்பெடுத்து வந்து பேசுறதுங்கிறது இருக்குல்ல. வெகு விரைவில் இந்த மாதம், I think so, இந்த மாத இறுதிக்குள்ளாராக அவர்களுடைய கவிதை நூலும் வெளிவர போகுது. அதற்கும் வாழ்த்துக்கள். அந்த வெளியீட்டு விழாலையும் நாம் எல்லாம் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இந்த சமயத்துல அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி அடுத்ததாக.